எப்பா முதல்ல எல்லாம் கறி எடுக்கிறதா இருந்தா 1/4 கிலோக்கு 4 துண்டு போடுவானுங்க. அந்த 4 துண்டும் 3 பங்கா பிரிச்சு நமக்கு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இனி ஆனா அந்த கவலை இல்ல. 80 கிலோ வாங்கினாலும் நம்ம ஒத்தையால திங்கலாம். நேத்து மாதிரி அந்த அம்மாவை நல்லா நறுக்கு சுருக்குன்னு நாக்குக்கு நல்லா சுள்ளுன்னு ஏறுற மாதிரி குழம்பு வைக்க சொல்லணும்.
யார் இந்த நேரத்துல போன் பண்றது? சரி எடுப்போம். பிசுக்கி.
ஹலோ,
ஹலோ
கிழவிக்கு குசும்பு பத்தியா? ஹலோ,
அல்லோ, இங்க யாருப்பா?
யாருமா? கிழவி பாரு திமிர, நம்ம பேசுறதுக்கு எது பேச்சு பேசிட்டு. இங்க பாரு
எங்க பாக்குறது?
யாருமா, என்ன நக்கலா?
நக்கல் இல்ல, விக்கல்.
சரி ஆத்திரத்தை கலப்பாத.
ஆத்திரத்துக்கு எப்படி கிளப்புறதுன்னு சொல்லுங்க, அப்படியே கிளப்புறேன்.
யாரு ஒழுங்கு மரியாதையா வந்து வேலை வெட்டிய பாரு. சும்மா போன்ல கட்டு பேத்திக்கிட்டு இருக்காத.
இங்க கட்டுப்ப கிளப்புனு வச்சுக்க இட்டு பல்ப முறிச்சு போடுவேன்.
பைத்தியக்கார கிழவியா இருக்கும் போல இருக்கே. தாமா என்னை கடுப்பேத்தாதம்மா, கறி வாங்கிட்டு வந்திருக்கேமா, வீணா போயிடு, வந்து சமைச்சு கொடுத்துட்டு போமா.
அதெல்லாம் சமைக்க முடியாது. சமைச்சு வச்சா நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு போறேன்.
என்னை கடுப்பேத்தாதம்மா.
கடுப்பு, இடுப்பு, அடுப்பு.
அடச்சை போன வையே.
நீ தாண்டா போன பொண்ணு, நீ வைட சொட்ட பயலே.
ஏ கிழவி, உனக்கு என்ன திமிருந்தா என்னை சொட்டன்னு கூப்பிடுவ? இரு, இப்ப வா, இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
வட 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 சுளுக்கு சுண்ணாம்பு, சுளுக்கு சுண்ணாம்பு, வட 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 சுளுக்கு சுண்ணாம்பு, சுளுக்கு சுண்ணாம்பு. ஐயோ, யார் என்னன்னு தெரியல. போன்ல வேற நம்ம பாட்டுக்கு பேசிவிட்டோம். போனா அப்படி வச்சிருவோம். யார் கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லிடலாம். இல்லைன்னா அம்மா என்ன உரிச்சு உப்பு கல்ல போட்டுரும்.
சுளுக்கு சுண்ணாம்பா? இரு கிழவி பாரு, உன்னை உண்டல நாக்கிறேன்.
எப்பயுமே அடி வாங்குறதே உனக்கு வேலையா போச்சு. தங்கம், உன்னைய பார்க்கணும். நீ வந்தோடனே எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனா நீ என்கிட்ட வரக்கூட மாட்டேங்கிற. என்னோட கை விரல் தொட்டா கூட அந்த அளவுக்கு கத்துற. உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணுனேன்?
உன் மேல உயிரே தானே வச்சிருந்தேன். ஆனாலும் ஏன்டா நான் தொட்டா கூட நீ அழுவுற? எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க, நீயும் வெறுக்கிற. எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஐயோ வேண்டாம், தொட்டா வீச்சுன்னு கத்திடுவா. வீட்டில் வேற யாரும் இல்லை. இந்த நேரத்தில் கத்துனா கூட, நாம தொட்டோம்னா கூட இன்னமும் சேர்ந்து கத்துவா. அதனால அமைதியா இருப்போம். தங்கம், எப்படா நீ என்ன புரிஞ்சுப்ப? உடம்பெல்லாம் கசகசன்னு இருக்கு, போய் குளிச்சுட்டு வருவோம்.
இன்னும் வாங்க வாங்க, நல்லா வாங்க. பாப்பா அழுறா போல இருக்கே. அச்சச்சோ, என்னாச்சுன்னு தெரியலையே. அச்சச்சோ, அழுவுதே, யாருமே இல்லையே வீட்டுல. அழாத, அழக்கூடாது, அழாத அழாத அழாத. அம்மா அழுதா என்ன பண்ணுவாங்க? பால் எடுத்து கொடுப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? ஞாபகம் வந்துருச்சு, ஆட்டி விடுவாங்க. ஆமா ஆமா, ஆட்டி விடுவோம் ஆட்டி விடுவோம். ஸ்லோவா ஆட்டுனா அழுகை நிறுத்த மாட்டேங்கிறா. ஃபாஸ்டா ஆட்டுவோம், அப்பதான் சீக்கிரம் அழுகை நிறுத்துவா.
என்ன புள்ள கத்துற சத்தம் கேக்குது?
சரக்கு யா புருக்கு சரக்கு சரக்கு யா புருக்கு சரக்கு சர் கும்தலக்கட்டி கும்தலக்கட்டி கும்மாவா அரவிந்த் சாமி அரவிந்த் சாமினா சும்மாவா கும்தலக்கட்டி கும்தலக்கட்டி கும்மாவா அரவிந்த் சாமி அரவிந்த் சாமினா சும்மாவா.
ஏமா
இவரா என்ன வேணும்? யார பார்க்க வந்திருக்கீங்க?
ஏ உங்க அப்பா ஏன் கூப்பிடுறா?
ஏன் கூப்பிடுறீங்க?
உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு போய் கூப்பிடுறா.
அப்பாயி உங்களை கூப்பிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வீட்டுல இருந்தா கொஞ்ச நேரம் ஒரு வேலை வெட்டிய பார்க்க விடுறாங்களா, அப்பதான் யாராவது ஒருத்தர் வருவாங்க. இந்த தம்பி எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. வாங்கய்யா.
என்ன வாங்கியா போங்கயான்னு இருக்க?
என்னய்யா, ஏன் அப்படி கோவப்படுறீங்க?
ஏமா போன் பேசுனா ஒழுங்கா பேச மாட்டியா? சொட்டை கிட்டன்ற.
நம்ம பேசுனது இந்த சொட்டையா சண்டைக்கு வந்துட்டாங்க போல இருக்கே. எஸ்கேப் ஆயிருடா அரவிந்தே, இல்லனா உன் சோழிய முடிச்சு போடுவாங்க. இங்க பாருங்க தம்பி, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நானும் வேலை செஞ்சுட்டு இப்பதான் வந்து உட்கார்ந்து கூட நேரம் இல்லாம இருக்கேன். போன் எடுத்து பேசுறாங்களா, போன் எடுத்து.
ஒழுங்கா நீ வேலைக்கு வர மாட்டேன். உனக்கு போன் பண்ணாலும் நீ திமிரா பேசுவ, எகத்தாளமா பேசுவ.
தாரியா, நான் உன்கிட்ட வேலைக்கு தான் வாரேன். உன் வீட்டுல அடிமையா இருக்கிறதுக்கு ஒண்ணும் வரல. குடுக்குற காசுக்கு தான் வேலை செய்வேன். திமிரு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வேற எங்கிட்ட வேலைக்கு ஆளை பார்த்துக்கணும் போய்க்கிட்டே இருப்பேன். உன் வீட்டுல வேலை செஞ்சு நீ குடுக்குற 5க்கும் 10க்கும் வச்சு தான் என் வீட்டுல உழ வைக்கணும்ன்றது இல்ல. உடம்புல தெம்பு இருக்கு, கையில திறமை இருக்குது. இப்பயும் காட்டு பக்கத்துல போய் வேலை செய்ய போனேன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சோலையா வாங்குவேன். என்னமோ இவன் கொடுக்குற 500 ரூபா கூட இல்ல ஒரு நாள் சம்பளம். பேசுறான் பாரு பேச்சு.
உனக்கு வீடு வாசல் இல்லாத இப்படி திமிருனா, இன்னும் வீடு வாசலோட எல்லாம் இருந்திருந்தீங்கன்னா நீ என்ன அண்ணா பேச்சு பேசுவ?
நான் வீடு வாசல் இல்லாதவதான்டா, ஆனா உன்ன மாதிரி சுயநலவாதி கிடையாதுடா. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு, இல்லைன்னு வச்சுக்க சீமாத்து கட்டை எடுத்துட்டு வந்து பிரிச்சு விடுவேன், பிரிச்சு.
என்னம்மா மிரட்டுறியா?
மிரட்டுறனா? உனக்கு வாயால சொன்னா புரியாது. இரு, இந்த சீமாத்து கட்டை எங்க வச்சேன்னு தெரியல, எடுத்துட்டு வந்துடுறேன். வேலைக்கு வந்தானா இல்ல உன் வீட்டுல அடிமையா வந்தானா? அடிமை நினைச்சிட்டு இருக்கே நீ. இரு, இன்னைக்கு இருடா, உனக்கு விளக்கமாத்த எடுத்துட்டு வரேன்டா.
ஐயோ, கிளவி நிஜமாவே போய் விளக்கமத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்துருமோ? ஓடிடுவோட்டா சாமி.
ஏய், என்னாச்சு? ஏன் அவ வீச்சுன்னு கத்துனா?
அத்தை, பாப்பா அழுதுட்டே இருந்தா. அத்தா, இத ஆட்டி விட்டேன். ஆட்டி விட்டோனையும் அது செவுத்துல அடிச்சிருச்சு. அத்தா அழுவுறா.
என்னது செவுத்துல அடிச்சிருச்சா?
ஆமா, நீங்களும் யாருமே வீட்டுல இல்லையா, அதான் ஆட்டி விட்டேனா, அதுதான் பத்துடுச்சு.
ஏய், உனக்குலாம் ஏதாவது இருக்குதா? ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்றது என் பிள்ளைக்கு? என் புள்ள பக்கம் பார்த்தா உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. போடி என்கிட்ட. ஐயோ தங்கமே, உனக்கு என்னடா ஆச்சு? மண்டையில ஏதாவது அடிபட்டிருக்கா? ஐயோ அம்மா, ஐயோ எதுவும் இல்ல. கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல. அம்மா, நீ வேற ஏன்டி நான் தொட்டா கூட அழுற? ஐயோ கடவுளே, என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியலையே. சரி, ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவா, அதுல போட்டு ஆட்டுவோம். இனிமே இந்த பக்கம் நீ வந்தா உனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? அப்படியே போய் செவுத்துல ஆட்டி தள்ளுவேன். நேத்துக்கு மண்டைக்கு உடைஞ்சிருந்தா என்ன பண்றது?
எனக்கு தெரியாது.
தெரியாதுன்னா தெரியாத மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏன் அத்தை என்ன திட்டுறீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கலையா?
இங்க பாரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ அந்த சைடு. உன் அம்மாவால என் நிம்மதி போச்சு, உன்னால என் புள்ள பொத்துக்கா. போங்கிட்டு போன்னு சொன்னேன், போங்கிட்டு. ஐயோ, இந்த நேரத்துக்கு அடிக்கிட்டு பட்டிருந்தா என்ன ஆகுறது? கடவுளே, அம்மா.
என்னம்மா உமா, நேத்து விநாயகர் சதுர்த்தி கூட வீட்ல இருந்து யாரும் வரல?
இல்லைங்கய்யா, எங்கள் அத்தை தான் தவறிட்டாங்கல்ல, அதனால தான் கோயில் குளம்னு எங்கேயும் வரல.
உங்களுக்கு கணக்கு இல்லையேம்மா, நீ வந்துட்டு போக வேண்டிதானே?
இல்லையா, என்ன இருந்தாலும் ஒரு வருஷம் ஆகட்டுமே.
ஏம்மா அப்படியெல்லாம் கிடையாதும்மா. அதெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு தான், உங்களுக்கு எல்லாம் தீட்டெல்லாம் கிடையாது. நீங்க பாட்டு கோயில் குளம்னு வாங்கம்மா.
சரிங்கய்யா, வரேங்கய்யா.
சரிம்மா. என்ன வீட்டுல என்ன வடபடெல்லாம் செய்றீங்களா இல்லையா?
ஆ செய்கிறோங்கய்யா.
என்ன நம்ம தெருவுக்குள்ளையில வரவே மாட்டேங்கிறீங்க?
இல்லைங்கய்யா, இந்த ஒரு மாசமாக எதுவும் செய்யலை. ஏன்னா கடையிலையும் வியாபாரம் ஆகலைன்ட்டாங்க. அப்புறம் வளகாப்பு இருந்துச்சு, அப்புறம் அத்தை தவறிட்டாங்க, டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஆகிப்போச்சு. இந்த வேலையை பார்க்கவும் இங்கே போகவும் வரவுமாவே.
சரிம்மா சரிம்மா, வியாபாரத்தெல்லாம் விட்டுறாதீங்கம்மா. ஒரு வியாபாரத்தை உருவாக்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதை விட ரொம்ப கஷ்டம் நம்மளை பிடிச்சி நம்ம கிட்ட வர்றவங்களை விட்டுவிட்டோம்னா அதுக்கப்புறம் மறுபடியும் வரமாட்டாங்க. நமக்கோசரம் போட்டியா தொழிலை தொடங்கி போடுவாங்க. அதனால என்னன்னு பார்த்து வந்து செய்யுங்க, சரிங்களா?
சரிங்கய்யா.
சரிம்மா, வாரேன்.
ஆ சரிங்கய்யா. வீட்டுக்கு வந்து காஃபி சாப்பிட்டு போகலாம்ல?
இல்லம்மா இல்லம்மா, அங்க தோட்டத்துல வேற மரக்கன்று பாக்குறதுக்கு ஆள் வராங்க, அதனால அங்க போகணும்.
ஆ சரிங்கய்யா.
ரவியை கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்கய்யா, சொல்லிடுறேன். என்ன டிவியை போட்டு விட்டா டிவி ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறான். அன்பு, டிவி பார்க்கலையா தங்கம்? என்னடா தங்கம் இது? அன்பு, முகத்துக்கு என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? உன்னை இங்கே தானே உட்காந்துருக்க சொன்னேன், எங்க போன? கீழே விழுந்தியா? சொல்லு, எங்கம்மா பண்ண? முகப்படி வீங்கி போயிருக்கு, என்ன?
அம்மா, நீங்க எல்லாருமே வெளியே போயிட்டீங்களா? அப்போன்னு பார்த்து பாப்பா அழுதாம்மா.
பாப்பா அழுதாளா? ஏமா?
தெரியல, பாப்பா அழுதா. வீட்டுல யாருமே இல்ல, அதனால நான் தான் போய் ஆட்டி விட்டனா. அப்பயும் அழுதுட்டே இருந்தாளா. அப்புறமேட்டுக்கு நான் பார்த்து ஆட்டுவோன்னு ஆட்டினா பாப்பா செவத்துல இடிச்சுக்கிட்டாம்மா.
ஐயோ, ஏமா அப்படி பண்ற? கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க முடியாத உன்னால? பாப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? அடிக்கிட்டு பட்டுருச்சா?
இல்ல, அத்தை வந்துட்டாங்க, அடிப்படலையும்.
ஐயோ, பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று என்ன பண்றது? ஏன் இப்படி பண்ற அன்பு? சரி, மூஞ்சில எப்படி அடிபட்டுச்சு?
அதுவா, அப்படி பாப்பா கத்துனோனையும் அத்தை ஓடி வந்துட்டாங்க. வந்து ஏன் அப்படி பண்ணனா அடிச்சிட்டாங்க.
அத்தை அடிச்சாங்களா?
ஆமா.
ஏதோ கோவத்தில் அடிச்சிருப்பா. சரி விடு, ஒன்றும் இல்லை, சரியா? இல்லை நல்லாயிடும். அப்பா கிட்டேயோ இல்லை நம்ம வீட்டில் அப்பாய்கிட்ட அம்மாய்கிட்ட அப்புறம் மாமா கிட்ட யார் கேட்டாலும் நீ கீழே விழுந்தேன்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு அத்தை அடிச்சாங்கன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஏமா நீங்க தானே சொன்னீங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு.
அம்மா என்ன சொல்கிறனோ அதை கேட்கணும், சரியா? யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கேட்டால் கீழே விழுந்தேன்னு தான் சொல்லணும்.
சரிம்மா, நான் கீழே விழுந்தேன்னு சொல்லிடுறேன்.
இரு, உனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சரி.
ஏன் இந்த மகா இப்படி இருக்கா? ச்சே, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதுக்கு போய் இப்படியா அடிக்கிறது? ஐயோ கடவுளே, என்னால் என்ன பண்ணுறதுன்னு கூட புரியலை. சீக்கிரம் ஒரு வீடை பார்த்துட்டு போகிறது தான் நல்லது. அம்மா முகத்துக்காக பார்த்தா இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கே சங்கட்டமாக இருக்குது. நானுமே முதல்ல அப்படி இப்படின்லாம் யோசித்த ஆளு தான். ஆனாலும் இப்போ அதை பற்றியெல்லாம் யோசிக்கிற நிலமையில கூட நான் இல்லை. இவ அப்படி பண்ணுறதெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. சரி, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புறோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோ பிக்சர் குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதுக்கான மெயின் ரீசன் நம்மளோட ஆப் வந்துட்டு சடனாக வந்துட்டு இப்போ ஒர்க் ஆகலை. இந்த 2-3 டேஸாக நானும் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி எடிட் பண்ணி பார்த்தாலுமே வந்துட்டு எனக்கு வீடியோ வந்து மேக் பண்ணுறது முடியலை. அந்த ஆப் இஷ்யூ வந்து கிளியர் ஆகிற வரைக்குமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் தான் இந்த வேர்ட்ஸு. ஸோ ப்ளீஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க, ஆப் இஷ்யூவாக இருக்குது. இது கிளியர் ஆனதுக்கப்புறம் ரெகுலராக நார்மலாக வரும் வீடியோ. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோம் விஷலட்சுமி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அவர்களுடைய அம்மா அப்பா அம்பி சிவானி பாப்பா. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜனத்தூல் ஃபெர்தௌஸ் சந்தியா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அவர்களுடைய அப்பா அம்மா. ஜோயல் கிரைஸ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரியா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் சௌமியா சுரேஷ்குமார், ரம்யா விஜய் இவர்கள் அனைவரும் நீடோடி வளரணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.